இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவலாகவும் பார்க்கலாம், ஜோதிட தகவலாகவும் பார்க்கலாம். அக்னி நட்சத்திரம் என்றால் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இப்ப 4ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 4ஆம் தேதி முதல் அக்னி நட்சத்திர காலம்ங்கிறத ஆரம்பிச்சிடும் இல்லையா? இதை கத்திரி என்ற பெயரிலும் அழைப்பார்கள். இது என்ன அக்னி நட்சத்திரம்? நட்சத்திரத்திலே நெருப்பினை கக்கக்கூடிய அக்னி என்று பெயரை பெற்ற அக்னி நட்சத்திரம் என்பது உண்டா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது எதனை குறிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த சூரியன் அப்படிங்கிற ஒரு கால, இந்த சூரியன் உச்சபலத்தோடு சஞ்சரிக்கின்ற காலம்தான் இந்த சித்திரை மாதம். அதிலேயே இந்த அக்னி நட்சத்திரம் என்று சொன்னால் இதற்கான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய அதிதேவதையாக அக்னி என்பதை சொல்கிறார்கள். அக்னிர்நப்பாது கிருத்திகா அப்படின்னு வேதமானது சொல்லும். அதாவது இந்த கார்த்திகை நட்சத்திரத்தை தான் அக்னி அப்படிங்கிற பெயர்ல கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய தேவதையாக இந்த அக்னியை பார்க்கிறார்கள். இதை நம்ம எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னு சொன்னா, இந்த கார்த்திகை மாதத்திலே இந்த கிருத்திகை நட்சத்திரம் என்னைக்கு வரும்? அந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு வருது இல்லையா? திருவண்ணாமலையில பார்த்தோம்னா மேலே அந்த ஜோதி ஏற்றப்படுகிறது அல்லவா? இதற்கு என்ன காரணம் சொல்லி பார்த்தோம்னா அதுவே அக்னிஸ்தலம் தான். அந்த அக்னிஸ்தலமாகிய அந்த திருவண்ணாமலையிலே அந்த கார்த்திகை மாதத்திலேயே வரக்கூடிய அந்த கிருத்திகை நட்சத்திர நாளிலே அந்த அக்னியை ஏற்றுகிறார்கள். ஆக நம்ம அக்னி நட்சத்திரம் அப்படின்னு சொன்னா இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை நினைவிலே கொள்ள வேண்டும். இந்த சூரியனானவர் அந்த கார்த்திகை நட்சத்திரத்திலே சஞ்சரிக்கின்ற காலத்தை தான் முழுமையான அக்னி நட்சத்திர காலம் என்று சொல்கிறார்கள். அதற்கு 2 பாதங்கள் முன்னதாகவே, அதாவது இந்த பரணி நட்சத்திரத்தினுடைய 3வது பாதத்திற்குள் சூரியன் நுழையும் பொழுது அதனை அக்னி நட்சத்திரத்தினுடைய துவக்கமாக பார்க்கிறார்கள். பரணி நட்சத்திரம் 3ஆம் பாதம், பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதம், கிருத்திகையிலே 1, 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம் வரை. அதனை தொடர்ந்து இந்த ரோகிணி நட்சத்திரம் 2வது பாதத்திற்குள் சூரியன் நுழையும் பொழுது அக்னி நட்சத்திரத்தினுடைய முடிவு காலமாக குறிப்பிடுவார்கள். ஒவ்வொரு வருஷமே நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தோம்னா, பிளைண்டா ஒரு தேதி வச்சுக்கலாம். மே மாதம் 4ஆம் தேதி முதல் மே மாதம் 28ஆம் தேதி வரை இந்த அக்னி நட்சத்திர காலம் என்பதை நம்மால் நினைவிலே கொள்ள முடியும். அது ஆரம்பிக்கிற டைம் வேணா மாறலாம். ஒரு நேரம் பார்த்தோம்னா காலையில இந்த மே மாசம் 4ஆம் தேதி காலையிலே கூட ஆரம்பிச்சிடும், ஒரு நேரம் மத்தியானத்துல ஆரம்பிக்கும், ஒரு நேரம் சாயங்காலத்துல கூட ஆரம்பிக்கும். அதே மாதிரி மே மாதம் 28ஆம் தேதி முடிவடைகின்ற டைம் கூட பார்த்தோம்னா காலையில, மத்தியானம், ராத்திரின்னு சொல்லி அந்த நேரம் வேண்டுமானால் மாறுபடலாமே தவிர இது கான்ஸ்டன்டாவே இருக்கும். ஒவ்வொரு வருடந்தோறும் மே மாதம் 4ஆம் தேதி அன்று அக்னி நட்சத்திரத்தினுடைய அந்த காலத்தினுடைய துவக்கமாகவும், மே மாதம் 28ஆம் தேதி அன்று அக்னி நட்சத்திர காலத்தினுடைய முடிவாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த வருஷத்துல பார்த்தோம்னா வருகின்ற 4/5/2025 மதியம் 3:39 அக்னி நட்சத்திர காலம்ங்கிறது துவங்கிறது. அது எப்ப முடிவடைகிறதுன்னு பார்த்தோம்னா 28/5/2025 இரவு 8:30 இந்த அக்னி நட்சத்திர காலமானது முடிவிற்கு வந்து விடுகிறது. சரி சார், இதை நாங்க தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொன்னா, இந்த அக்னி நட்சத்திர காலத்திலே செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்கு. செய்யக்கூடாதவை என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பூமி சம்பந்தப்பட்ட வேலைகளை செய்யக்கூடாது. அதாவது ஒரு பூமி பூஜை பண்றோம், புதுசா ஒரு புதுமனை புகுவிழா பண்ணணும், அல்லது அந்த பூமியை வந்து நம்ம பூமி பூஜை பண்ணி அதுல முதல் முதல்ல ஏதோ ஒரு விஷயத்த பண்ண போறோம், ஒரு போர் போட போறோம், அல்லது விதை நடுதல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பூமியை தோண்டி தானே விதைங்கிறத நடுவா, அந்த விதை நடுதல் அல்லது மரம் நடுதல், புதுசா ஒரு விஷயத்த பூமியில கொண்டு போய் ஊன்ற போகிறோம்னு சொன்னா அது சம்பந்தப்பட்ட வேலைகளை செய்யக்கூடாது. அந்த வீடுல கூட வாசக்கால் வைக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இந்த அக்னி நட்சத்திர காலத்திலே தவிர்க்க வேண்டும். எப்படி விதையை ஊன்றி ஒரு மரம் வரக்கூடாதோ அதே போலத்தான் இந்த அக்னி நட்சத்திர காலத்திலே குறிப்பாக தவிர்க்க வேண்டியவை எதை சொல்றான்னு பார்த்தோம்னா, மனிதர்களை பொறுத்தவரை இந்த குழந்தைகளுக்கு மொட்டை அடிச்சு காது குத்துறதுன்னு சொல்றா இல்லையா, அதனை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும்னு சொல்றா. இது தவிர மற்ற விசேஷங்களை தாராளமாக செய்யலாம். ஒரு சில பேர் பார்த்தோம்னா இந்த அக்னி நட்சத்திர காலத்திலே விவாகம் முதலான காரியங்களையும் தவிர்ப்பார்கள். விவாகம் பண்ணக்கூடாது, உபநயனம் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரிலாம் தவிர்ப்பா. இது வந்து அவரவர்களுடைய சம்பிரதாயத்திற்கு உட்பட்டது. ஒரு சில பேர் வந்து இல்ல விவாகத்தெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்றவாளும் இருக்கா. இது அவரவர்களுடைய குடும்ப சம்பிரதாயத்திற்கு உட்பட்டது. ஆனால் கண்டிப்பாக எல்லோரும் தவிர்க்க வேண்டிய விஷயம் சொன்னா இந்த பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள். புதிதாக, அதாவது ஒரு வாடகை வீட்டுக்கு வேணா குடி போகலாம், சொந்த வீட்டிற்கு குடி போறது அப்படிங்கிறத இந்த காலத்திலே நிச்சயமாக செய்யக்கூடாது. குழந்தைகளை பொறுத்தவரை இந்த மொட்டையடித்து காது குத்துதல் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த அக்னி நட்சத்திர காலத்திலே செய்யக்கூடாது. ஆனால் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத பண்ணலாம், சீமந்தம்ங்கிறத பண்ணலாம், மஞ்சள் நீர்ங்கிறத பண்ணலாம், வளைகாப்புலாம் பண்ணலாம். இது போன்ற விஷயங்களை தாராளமாக நீங்கள் அக்னி நட்சத்திர காலத்திலே செய்யலாம். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.